இப்போ இந்த மாதிரி உட்ல வாங்கும்போது இவங்களே வந்து இந்த நாடா போட்டு சுத்தி கொடுத்துருவாங்க. இதுக்கு மேல போடுற ஃப்ரேம் இது. இது வந்து நமக்கு ஃப்ரேம் வந்து தனியா கிடைக்கும். நீங்க வந்து இரும்புல எல்லாம் வாங்குனீங்கன்னா. இப்போ உட்ல வாங்கும்போது எப்பவுமே அதுல ஒரு பீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, ஆணி அடிச்சிருவாங்க அதுல. இப்போ இது பாத்தீங்கன்னா 18 இன்ச் இருக்கும். இதோட சைஸ் வந்து 18 இன்ச்சு. இப்போ இதுல நம்ம எப்படி துணியை வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி துணியை போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைட்டா இந்த நல்லா மேல இருக்க ஃப்ரேமை பிடிச்சிக்கிட்டு இப்படி இந்த கிளாத்தை எல்லா சைடும் வந்து நம்ம இழுத்து விடணும் லைட்டா. இந்த மாதிரி இழுத்து விட்டதுக்கு அப்புறம் இதை டைட் பண்ணணும். இதை நல்லா டைட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ திரும்ப அகைன் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நீங்க இழுக்கணும். நல்லா இந்த மாதிரி நாலு பக்கமும் எல்லா பக்கமும் இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்படி தட்டணும் அப்படின்னா நல்லா ட்ரம்ல தட்டுற மாதிரி நமக்கு சத்தம் கேட்கணும். அப்பதான் இது வந்து கரெக்டா ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ட்ரம்ல சத்தம் மாதிரி சத்தம் கேட்கணும், லூஸா இருக்கக்கூடாது. நல்லா டைட் பண்ணணும். எல்லா சைடுமே நம்ம டைட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நமக்கு சவுண்ட் வரணும் இப்படி அடிச்சா. ஓகே, இதுதான் வந்து நம்ம ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்றது.